நடிகர் சரத்குமாரின் மகள் நடிகை வரலட்சுமி சின்ன வயசுல ஐந்தாறு நபர்களால் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானேன் அப்படின்ட்டு உருக்கமா பேசியிருக்காங்க. இது தொடர்பான வீடியோ சமூக வலைத்தளங்களை வைரல் ஆயிட்டு வருது. ஜீ தமிழ்ல டான்ஸ் ஜோடி டான்ஸ் நடன நிகழ்ச்சி ஒளிபரப்பாயிட்டு வருது. இதை மணிமேகலை தொகுப்பாளினியா வழங்கிட்டு வராங்க. இதுல பாத்தீங்கன்னா ஸ்னேகா, வரு இவங்கெல்லாம் சீஃப் கெஸ்டா இப்போ இணைஞ்சிருக்கிறாங்க. ஆக்சுவலி இதுல வந்து ஒரு சுற்று நடந்திருக்குங்க. இந்த சுற்றுல பார்த்தீங்கன்னா பெண் போட்டியாளர்கள் அவங்களுக்கு நடந்த கசப்பான அனுபவங்களை இதுல ஷேர் பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா போட்டியாளர் கெமி கடந்த காலங்களில் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானேன் அப்படின்ட்டு கண்ணீர் விட்டு அவங்களுடைய வலியை ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்போ உடனே நடுவராக இருக்கும் varalaxmi sarathkumar தனக்கு நேர்ந்த கசப்பான அனுபவத்தை சொல்லியிருக்காங்க. வரு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய சின்ன வயசுல அப்பா அம்மா ரெண்டு பேருமே என்னை மற்றவங்க வீட்டில் விட்டுட்டு தான் வேலைக்கு போவாங்க. அப்போ அஞ்சு ஆறு நபர்களால் நான் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானேன். உங்க குழந்தைகளுக்கு குட் டச் பேட் டச் சொல்லி கொடுங்க அப்படின்ட்டு மனசு உடஞ்சு போட்டு கண்ணீர் விட்டு உருக்கமா பேசியிருக்கிறாங்க. உடனே ஸ்னேகா அவங்கள கட்டி அணைத்து கொண்டு அவங்களுக்கு ஆறுதல் சொன்னாங்க. இந்த ப்ரொமோலாம் இப்போ Social Media வில் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது. உண்மையிலே வரு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சமுதாயத்துக்கு ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு நடந்த கசப்பான அனுபவத்தை சொல்லியிருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெண் பிள்ளைகளுக்கு குட் டச் என்ன, பேட் டச் என்ன, யார் யார்கிட்ட எப்படி எப்படிலாம் பெண் பிள்ளைகள் நடந்துக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நடந்தால் அதை அப்பா அம்மா கிட்ட வந்து உடனே சொல்லணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸை சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு குட் டச் என்ன, பேட் டச் என்ன, இந்த சமுதாயத்தில் பெண்களுடைய பங்களிப்பு என்ன, யார் யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், என்னென்ன நடந்த அப்பா அம்மா கிட்ட உடனே வந்து சொல்லணும், இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமையும் கூட. பெண் சமூகத்தை காப்பது ஒவ்வொருவரின் கடமையும் கூட.